ஒரு காலத்தில் ஒரு சிறிய கிராமத்தில் உழைப்பாளியான ஒரு விவசாயி வாழ்ந்தான். ஒவ்வொரு காலையிலும் அவன் மிக விரைவாக எழுந்து குடிநீர் எடுக்க தொலைவில் உள்ள கிணற்றுக்குச் சென்றான். அவனிடம் இரண்டு மண் குடங்கள் இருந்தன. அவன் அவற்றை ஒரு மரக்கட்டையின் இரு முனைகளிலும் கட்டி அதை தோளில் தூக்கிக் கொண்டு சென்றான். அந்த இரண்டு குடங்களிலும் ஒன்று பூரணமாக இருந்தது. மற்றொன்று ஒரு பக்கத்தில் சிறிய பிளவு இருந்தது. அந்த பிளவால் குடம் எடுத்த நீரில் பாதி வீணாக வெளியேறிவிடும். பூரண குடம் தன்னை பற்றி பெருமைப்பட்டது. ஆனால் தினமும் அந்த உடைந்த குடத்தை கிண்டல் செய்தது. ஒரு நாள் பூரண குடம் மெதுவாக அந்த பிளந்த குடத்தை நோக்கி, பார் உன்னை, நீ பயனற்றவன். நம்ம வீடு அடையும் நேரத்திற்குள் உன்னுடைய நீரில் பாதி போய்விடுகிறது என்று சொன்னது. பிளந்த குடம் எதுவும் பேசவில்லை. அமைதியாக இருந்தது. அதன் உள்ளே துக்கம் பெருகியது. நாட்கள் கடந்து சென்றன. பூரண குடம் கிண்டல் செய்தது. பிளந்த குடம் மௌனமாக இருந்தது. அது மெதுவாக தன்னை பயனற்றதாக நினைக்கத் தொடங்கியது. ஒரு நாள் அது தன்னுடைய உணர்ச்சிகளை அடக்க முடியவில்லை. அதன் பக்கத்தில் கண்ணீர் துளிகள் வழிந்தன. அது விவசாயியிடம் மெதுவாக சொன்னது, மன்னிக்கவும். விவசாயி அதனை அன்பாக பார்த்து, என்னடா, ஏன் அழுகிறாய் என்று கேட்டான். பிளந்த குடம் நடுங்கிய குரலில் சொன்னது, நான் உடைந்தவன். எனக்கு ஒரு துளை இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் நான் நீரை பாதியாக இழக்கிறேன். அதனால் உன் உழைப்பு வீணாகிறது. ஆனாலும் நீ என் மீது ஒருபோதும் கோபப்படவில்லை. எனக்கு வெட்கமாக இருக்கிறது. மன்னித்துவிடு. விவசாயி சிரித்து, அதுதானா உனக்கு கவலை? கவலைப்படாதே. நாளை நான் உனக்கு ஒன்றை காட்டுவேன். அப்புறம் நீ ஒருபோதும் உன்னை பயனற்றவன் என்று நினைக்க மாட்டாய் என்றான். அடுத்த நாள் விவசாயி வழக்கம் போல் இரண்டு குடங்களையும் எடுத்துக்கொண்டு கிணற்றுக்குச் சென்றான். வீடு திரும்பும்போது மெதுவாக சொன்னான், இன்று பாதையின் உன் பக்கத்தை நன்றாக பார்த்துக்கொள். பிளந்த குடம் கீழே பார்த்தது. அதன் ஆச்சரியத்திற்கு அதன் பக்கத்திலேயே அழகான மலர்கள் மலர்ந்திருந்தன. சிவப்பு, மஞ்சள், இளஞ்சிவப்பு நிற மலர்கள். அவை காலையின் காற்றில் மெதுவாக ஆடின. பல நாட்களுக்கு பிறகு பிளந்த குடம் சிறிது மகிழ்ச்சி அடைந்தது. ஆனால் வீடு வந்த பின் மீண்டும் பாதி நீர் போய்விட்டதை கவனித்தது. அது வருத்தத்துடன் சொன்னது, நான் இன்னும் உன்னை தவறவிட்டேன். நான் இன்னும் முழு குடம் நீரை கொண்டு வர முடியவில்லை. விவசாயி சிரித்து, இல்லை என் சிறிய நண்பா, நீ இன்னும் புரிந்து கொள்ளவில்லை. அந்த மலர்களை பார்த்தாயா? அவை உன் பக்கத்தில் தான் இருந்தன, மற்ற குடத்தின் பக்கத்தில் இல்லையே என்றான். பிளந்த குடம் ஆச்சரியமாக கேட்டது, ஏன் என் பக்கத்தில் தான் ஏன்? விவசாயி மெதுவாகச் சிரித்து சொன்னான், நான் உன் பிளவை எப்போதுமே அறிந்தேன். அதனால்தான் பல மாதங்களுக்கு முன்பு உன் பக்கத்தில் மலர் விதைகள் நட்டேன். ஒவ்வொரு நாளும் நீ வீடு திரும்பும் வழியில் அவற்றை நீர் ஊற்றினாய். அதனால்தான் அந்த பாதை முழுவதும் இப்போது மலர்களால் நிறைந்துள்ளது. அந்த வார்த்தைகளை கேட்ட பிளந்த குடத்தின் கண்ணீர் துக்கத்திலிருந்து மகிழ்ச்சியாக மாறியது. முதல் முறையாக அது தன்னை சிறப்பாக உணர்ந்தது.
விவசாயி அன்புடன் பார்த்து சொன்னான், பார், நீ உன் பலவீனத்தை காரணமாக உன்னை பயனற்றவன் என்று நினைத்தாய். ஆனால் அந்த பலவீனம்தான் இப்போது இந்த அழகையும் மகிழ்ச்சியையும் உருவாக்கியது. நீயும் யாரையும் விட குறையில்லை. நீ உனது வழியில் பூரணமானவன். நண்பர்களே, இந்த உலகில் யாரும் பூரணமானவர்கள் இல்லை. ஒவ்வொருவருக்கும் குறைகள், பிளவுகள் இருக்கின்றன. ஆனால் சில நேரங்களில் அந்த குறைதான் நம்முடைய வலிமையாக மாறும். அதை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதில்தான் எல்லாம் உள்ளது. அந்த பிளந்த குடம் போல நம்முடைய குறைகளும் உலகிற்கு அழகை உருவாக்க முடியும்.